ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களின் வாழ்வை பற்றி ஆண்டவர் சொல்கிறார். உலகம் உங்களை வெறுக்கும், உங்களுக்கு துன்பத்தை தரும், உங்களை கொலை செய்வார்கள், உங்களை ஆளுநரிடமும் அரசரிடமும் அழைத்து செல்வார்கள். ஆனால் என்ன பேசுவது என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பேசுவது என்று அருளப்படும். ஆண்டவருடைய இந்த அருள்வாக்கு மிக ஆழமானது, உண்மையானது. சீடர்கள் தங்களுடைய வாழ்வை கிறிஸ்துவின் பக்கமாக இழுத்து செல்கின்ற போது அவர்களுக்கு துன்பம் ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் தங்களை சுற்றியிருக்கின்ற சமுதாயத்தினுடைய வாழ்வையும் கிறிஸ்துவின் பக்கமாக இழுத்து செல்கின்ற போது இன்னும் அதிகமான துன்பங்களும் பிரச்சனைகளும் மிரட்டல்களும் கண்டிப்பாக ஏற்படும். இயேசுவின் பக்கமாக சமுதாயத்தை இழுத்து செல்வதுதான் ஒரு திருத்துதனுடைய வேலை. இயேசுவின் பக்கமாய் சமுதாயத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இயேசுவுக்கு எதிராக சாத்தான் மனிதர்களை இழுத்து சென்று கொண்டே இருக்கிறது. எனவே கிறிஸ்துவின் பக்கமாக இழுத்து செல்வதுதான் கடவுள் பக்கமாக இழுத்து செல்வது, உண்மையின் பக்கமாக இழுத்து செல்வது, நேர்மையின் பக்கமாக இழுத்து செல்வது. அது கிறிஸ்துவின் சீடனால் மட்டுமே முடியும். கிறிஸ்துவின் சீடன் மட்டுமே எதிர்த்து நிற்க முடியும். ஏனென்றால் அவன் கிறிஸ்துவின் சீடன், அவன் கடவுளால் அனுப்பப்பட்டவன், அவனிடம் கடவுளின் ஆவி இருக்கும். கடவுளின் ஆவி குடிகொண்டிருப்பதனால் உலகத்தில் நிற்கின்ற தீயவனை, பசாசை அந்த மனிதனால் எதிர்த்து நின்று போராட முடியும். கிறிஸ்துவின் சீடன் பல்வேறு பலவீனங்களோடு, பாவங்களோடு, குறைகளோடு, தடுமாற்றல்களோடு இயேசுவின் பக்கமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் பக்கமாக சீடன் வாழாமல் உலகத்தை இயேசுவின் பக்கமாக இழுத்து செல்வது என்பது முடியாத காரியம். பல நேரங்களில் மனிதனுடைய தனிப்பட்ட பலவீனம், பாவங்கள் சீடனிடமும் இருக்கின்ற போது சமுதாயம் கனி கொடுக்காத சமுதாயமாக மாறிவிடுகிறது. கனி கொடுக்காத சீடனாகவும் மாறிவிடுகிறது. நான் உங்களோடு இருப்பேன், உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன். சீடர்களாக நீங்கள் உலகத்தில் வாழ்வீர்கள், அவர்கள் உலகில் வாழ்வார்கள், ஆனால் அவர்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஜெபிக்கிறார் ஆண்டவர். அவர்களுக்காக மன்றாடுகிறேன் என்று ஜெபிக்கிறார். ஒவ்வொரு சீடனுக்காகவும் கிறிஸ்து மன்றாடுகிறார், ஜெபிக்கிறார். சீடனுடைய பலவீனங்களோடு அவர் பயணம் செய்கிறார். சீடனுடைய குறைகளோடு உலகத்தை மாற்ற தயாராகிறார். சீடராக வாழ அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவைப் போல வாழ நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தை எம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவாக, கிறிஸ்துவின் சீடனாய் வாழ அழைப்பு பெற்ற நாங்கள் உலகத்தினுடைய மாயையும் செல்வ கவர்ச்சிகளும் எங்களை நெருக்க எங்களுடைய சீடத்துவ பயிரானது வளராமலே போய்விடுகிறது ஆண்டவரே. சீடனுக்காக வாழ்வதற்காக அழைக்கப்பட்ட நாங்கள் உலகத்தின் மாயையும் செல்வ கவர்ச்சியும் உலகத்தினுடைய செல்வமும் எங்களை மாட்டி இழுத்து விடாமல் உம் பக்கமாக நாங்கள் நடந்து வர எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.